Welcome back to 5MAI channel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் Neural Networks. So இதுதான் AI உடைய ஃபண்டமெண்டல் பில்லர். ஸோ இது வந்து it's like a human brain, ஓகேங்களா? ஸோ ஹியூமன் பிரெயினில் நியூரான்ஸ் இருக்கும், அது மூலியமா நமக்கு கம்யூனிகேஷன் நடக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம சிந்திக்கிறோம், செயல்படுறோம். அந்த மாதிரி ஏஐயை பொறுத்த வரையில ஏஐக்கு பேட்டர்ன் ரெகக்னிஷன் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு தான் வந்து இந்த Neural Networks. இதில் வந்து நோட்ஸ் லேயர்ஸ்னு இருக்கும். ஸோ அதை வச்சு தான் அது வந்து காம்ப்ளெக்ஸ் டேட்டாவை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எப்படி நம்ம மனுஷ மூளை வேலை செய்தோ அதே மாதிரி இதுவும் வேலை செஞ்சு சொல்யூஷனை கொடுக்குது, ஓகேங்களா? ஸோ நியூரல் நெட்ஒர்க்ஸ்னா என்ன? ஸோ எப்படி நமக்கு இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி தான், எப்படி நமக்கு வந்து நம்மளுடைய மனுஷ மூளையில நியூரான்ஸ் இருக்கோ அது மூலியமா எப்படி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கம்யூனிகேட் ஆகுது, அதே மாதிரி கம்ப்யூட்டர்ஸ்ல வந்து நோட்ஸ் அண்ட் லேயர்ஸ்ன்றது இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த நோட்ஸ் அண்ட் லேயர்ஸை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஏஐ பேட்டர்ன்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு டேட்டாவை அனலைஸ் பண்ணி அதுக்கான டிசிஷனை அது எடுக்குது, ஓகேங்களா? ஸோ நியூரல் நெட்ஒர்க் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத நம்ம ஒரு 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 பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்ல பார்க்கலாம். ஸோ நியூரல் நெட்ஒர்க்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்புட் லேயர். ஸோ இன்புட் லேயர்னா அங்கே தான் வந்து ஃபர்ஸ்ட் டேட்டா வந்து என்டர் ஆகும், ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போ ஒரு இமேஜ்னு வச்சுக்கோங்க. ஒரு இமேஜை அதை ரெகக்னைஸ் பண்ணுது அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் டேட்டாஸ் எல்லாம் அந்த இடத்துல என்டர் ஆன உடனே அது வந்து அதை பிக்சல்ஸ், அந்த பிக்சல்ஸை வச்சு தான் அதை அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஹிடன் லேயர்ஸ்னு ஒன்று. அந்த ஹிடன் லேயர்ஸ் தான் அந்த பிக்சல்ஸ் எல்லாத்தையும் கன்சோலேட் பண்ணி அது ஒரு என்ன மாதிரியான இமேஜ் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதாவது இது கண்ணு, இது மூக்கு, இது வாய், இந்த மாதிரி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். அதுக்கப்புறமா அவுட்புட் லேயருக்கு இன்ஃபர்மேஷன் வரும். அங்கதான் அது ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுத்து இது வந்து ஒரு கேட், இது வந்து ஒரு டாக், இது ஒரு ஹியூமன் அப்படின்னு சொல்லி அது வந்து ஃபைனலைஸ் பண்ணும். ஓகே, ஒரு லேமன் எக்ஸாம்பிளாக பார்க்கணும் அப்படின்னா இப்போ ஒரு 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 பையனோ ஒரு பொண்ணும் மியூசிக் கற்றுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி மியூசிக் கற்றுக்கும் போது டீச்சர் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஸ்வரம் ராகம் அதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுப்பாங்களே, அதை வந்து அந்த சொல்லிக் கொடுக்கும் போது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க பசங்க, லிசன் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த லிசன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ப்ராக்டிஸ் பண்ணி ஃபைனலாக டீச்சர் எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே ஸ்வரம் இல்லை ராகம் இல்லை அவங்க அதை பாடுவாங்க. ஸோ லிட்டரலா அதே ப்ராசஸ் தான் இதுலேயும் நியூரல் நெட்ஒர்க்கும் இதே ப்ராசஸ் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணும். ஓகே, ஸோ நம்மளுடைய ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸ்ல நியூரல் நெட்ஒர்க்கை பேஸ் பண்ணி நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா வெதர் ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம்.
ஹேண்ட் ரைட்டிங் ரெகக்னிஷன்லாம் நடக்குது. ஸோ நீங்கள் உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கை கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து, அதாவது எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஹேண்ட் ரைட்டிங் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அது ஒரு டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி, கிளியர் டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான நியூரல் நெட்ஒர்க் பவரை வச்சு நடக்கும். குவாலிட்டி கண்ட்ரோல் இதெல்லாமே இதை வச்சு தான் நடக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம நியூரல் நெட்ஒர்க் எப்படி பேட்டர்ன்ஸை ரெகக்னேஷன் பண்ணி அது வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங்கை பண்ணுது அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு பார்ட் ஃபார் மிஷின். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டீப் லேர்னிங். ஸோ அது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் எபிசோட்ல நம்ம மீட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோஸ் நான் போட்டுட்டு இருக்க இந்த எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி சில பேர் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு அடுத்த அப்டேட்ஸ்லாம் நீங்கள் போடுறீங்களா வரல அப்படின்ட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் ப்ராப்பராக வரும். So thanks for your continuous support. Please like, subscribe and share the videos to your friends and family. Thank you very much.